அப்படி கிடக்கவும் அவர் கோவம் வந்துட்டு அனுமனை பார்த்து என்ன சொன்னார்? உனக்கு உன் பலம் தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டார். சங்கீதா வாங்க, உன் பலம் தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால தான் பாருங்க, தூது போன்னு சொல்லையில் அனுமன் தயங்குதார். கடலை என்னால் தாண்ட முடியுமா, நான் போக முடியுமான்னு தாண்டுதார். அப்புறம் மற்றவர்கள்லாம் எடுத்து சொல்லி தான் அவருக்கு பலம் வந்தது. 3 9 11 20 2. அபிராமி, நீங்கள் வந்து இந்த பொண்ணுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை தேடி போய், சிவபெருமான் கூட இருப்பாங்கள்ல அம்பிகை, சிவபெருமான் கிழக்க பார்க்க இருப்பார், அம்பிகை தெற்க பார்க்க இருப்பாள். அந்த அம்பிகைக்கு வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்தீங்கன்னா இந்த பொண்ணு வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அம்பிகை பார்த்துக்கிடுவா. இந்த டேட்டு கணக்குக்கு அம்பிகை வாரா. அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை கும்பிடுங்க. வீட்டில் அபிராமி அந்தாதி லலிதா சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க. நீங்கள் வேலை செய்யும்போது அதையெல்லாம் பாட விட்டுக்கிட்டே கேளுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள்லாம் ரசிப்பீங்கன்னு சொல்லி தான் விதவிதமாக படம் போடுறேன். நல்லா இருக்கா? சந்தோஷம். க்யூட்டு கேர்ள், நீங்கள் என்ன செய்யுங்க, மனசுக்குள்ளே பிரார்த்தனை வச்சுக்கணும். நான் இன்னைக்கு விளக்கு போட்டேனே, இன்னும் போகலையே, இன்னும் செய்யலையே ஏன்னு நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது. மனசுக்குள்ளே வச்சுக்கிடணும். ஒவ்வொரு நாள் விளக்கு போடையிலையும் தாயே தாயே என் குடும்பத்தை காப்பாத்தம்மா, உன் பிள்ளைய நீ வாட விடலாமா தாயே என்ன அவட்ட கை நீட்டு வேண்டுங்க. என்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் ஒரு அற்ப மனித புழு. இன்னைக்கு செத்தா நாளைக்கு 2 நாள். தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்கம்மா. வெளியே நான் விளக்கு போட்டேன் விளக்கு போட்டேன்னு கொட்டடிக்கக்கூடாது. மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு மனம் உருகி என் வழியை காட்டு, என் குடும்பத்தை நல்லாக்கு என்ன கும்பிடணும். ஏன் நான் மனுஷி, நான் என்ன செய்ய முடியும்? ஏதோ என்னால் தெரிஞ்ச நல்லதுகளை உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான்.
தினம் நீங்கள் நான் போட்டேனே, வேலைக்கு போகலையே, நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? தெய்வந்தான் உங்களுக்கு அருள் செய்யணும். தெய்வத்தை தான் நீங்கள் கேட்கணும். அவ முன்னாலே உட்காந்துக்கோங்க. நீ எனக்கு நல்ல ஒரு வழி சொல்லம்மா ஆனால் அவளை வேண்டுங்க, தாயை வேண்டுங்க. நான் யார்? நான் ஒரு அற்ப மனித பிறவி. தினம் எல்லாரும் அப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களா சொல்லுங்கள்? எத்தனை பேருக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு வழியை காட்டியாச்சு, அது வழியே நீங்கள் போகணும். என்னைய திரும்ப திரும்ப பிடிச்சி நான் கடவுளா? அவர் படைத்த ஒரு அற்ப பொருள், அவ்வளோதான். நாளைக்கெல்லாம் சொன்னீங்கன்னா நான் உங்களை ரிமூவ் பண்ணிடுவேன். வழியே சொல்லியாச்சு, இந்த கோயில் இல்லை அந்த கோயில், அந்த கோயில் இல்லை இந்த கோயிலுன்னு கோயில் கோயிலாக தேடி போய் கும்பிடணுமே தவிர்த்து என்கிட்ட வந்து சொல்லி என்ன பிரயோஜனம்? இன்னும் 4 கோயிலை தேடி போங்க, கோயில் தொடப்பத்தை எடுத்து கோயிலெல்லாம் கூட்டி தொளிச்சு கோலம் போடுங்க. அதை விட்டு போட்டு என்னைய வந்து இதை பிடிச்சி நான் என்ன செய்ய? வணக்கம் மகா. நாளைக்கு வந்து சொன்னீங்கன்னா உங்களை ரிமூவ் பண்ணிடுவேன். எல்லாரும் கேட்டுட்டு தான் போகிறாங்களே தவிர்த்து என்கிட்ட யாராவது வந்து எதாவது சொல்கிறாங்களா? அக்கம் பக்கம் உள்ள கோயில் பூரா போங்க, அந்த கோயில்களை கூட்டி தொளிச்சு கோலம் போடுங்க, தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க, கோயில் குப்பையெல்லாம் நல்ல தொடப்பத்தை எடுத்து கூட்டி கொடுங்க, கோயில் பாத்திரங்களெல்லாம் தேய்ச்சி கொடுங்க, கோயில் திருப்பணியெல்லாம் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகும். அதை விட்டு.